அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் ஒரு 6 மாங்காய் எடுத்திருக்கோம். மாங்காய் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அப்படி தண்ணியில் போட்டு க்ளீனாக கழுவிடலாங்க எல்லா காயும். மாங்காய் வந்து கட் பண்ணிடலாங்க. சைடு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக வந்து சென்டர் அப்படியே க்ளீனாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த உள்ள கொட்டையெல்லாம் கரெக்டாக எடுத்துடலாம். இல்லை மாங்காய் வந்து நல்லா க்ளீனாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் ஒரு 6 மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாங்காயில் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்க. இந்த கொட்டை நீங்கள் இந்த தோடு வேணாலும் எடுத்துடலாம், இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். நல்லா சப்பி சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். பட் இதில் கொட்டையை எடுத்துட்டா சிலருக்கு இந்த கொட்டையை எடுத்துட்டா பிடிக்கும், சில கொட்டை எடுக்க பிடிக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் போட்டுங்க. இந்த கொட்டை உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உள்ள கொட்டையில் மட்டும் அந்த கொட்டையெல்லாம் திட்டு எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். அப்படி தான் இருந்தது. அது வந்து நல்லா க்ளீனாக சுரண்டி க்ளீனாக கழுவிட்டுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்வீட் மாங்காய் ரெசிபி செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து கட் பண்ணிட்டு க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா 6 மாங்காய்க்கு 5 அச்சு வெல்லம் எடுத்திருக்கோம். அச்சு வெல்லம் இடித்து வச்சுருக்கோம். சர்க்கரை போடுறத விட அந்த வெல்லம் போட்டால் ரொம்ப நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். வெல்லம் தான் கரெக்டாக சூட் ஆகும். நான் நம்ம ஸ்வீட் போட்டால் கூட உப்பு கொஞ்சம் போட்டால் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு கலப்பு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 3 டீஸ்பூனு, மஞ்சள் கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம் எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க வச்சு ஒரு மேங்கோ ரெசிபி செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. மண்பானை தான் வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ மண்பானை எண்ணெய் ஊற்றலாம். இந்த எல்லா பக்கமும் எண்ணெய் வர மாதிரி பண்ணிங்க, அப்போ நல்லாயிருக்கும். இந்த பானை வந்து கருப்பாகாமல் நல்லா கரெக்டாக இருக்கும். ஒரு தண்ணி இருக்குது, தண்ணி வச்சுட்டு இருக்குது. அப்புறம் கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இது எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு கடலைப்பருப்பு ஜீரகம் போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சிச்சிங்க. கருவேப்பிலை தேவையில்லை, இருந்தாலும் கொஞ்சம் கருவேப்பிலை கரெக்டாக போட்டுடலாம். போட்டு அந்த மாங்காய் கட் பண்ண மாங்காய் அப்படியே எடுத்து போட்டுடலாங்க. மாங்காய் போட்டு இது வந்து எப்படி தண்ணி வந்து ஒரு 1.5 சொம்பு தண்ணி தேவை இருக்கும். ஒரு சொம்பு, ஒரு அரை சொம்பு ஒன்று, 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாங்காய் வந்து வேகிறதுக்கும் தண்ணி இழுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம அடுத்ததாக வந்து உப்பு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. ஜாஸ்தி வேணால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா க்ளீனாக வேகட்டுங்க. நல்லா ஒரு கலக்கி விட்ருங்க. நம்ம மிளகாத்தூள் அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா வெந்தக்காரம் போடலாம். இப்போ ஒன்றும் அவசியம் இருக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இதை பாருங்கள், இப்போ வந்து நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நல்லா குழி குழி கொடுங்க, இல்லை ஒரு கரண்டி நல்லா தடவி விடுங்க. அப்போ ஒரு பக்கம் ஏறும், ஒரு வேகம் போயிடும். இல்லை குழி விட்டாலும் ஓகே தான், சூப்பராக இருக்கும். அப்படியே வேகட்டும், அது காமிக்கிறோம். 5 நிமிஷம் ஒரு முறை நாங்கள் நல்லா அதை குழி கொடுங்க. இல்லை குழி கொடுக்க முடியலன்னா அப்படியே நல்லா கரண்டி எடுத்து கலக்கி விட்டுங்க. அப்படியே கலக்கி விட்டு மறுபடியும் வந்து அப்படியே நல்லா க்ளீனாக ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஓகே, நல்லா வேகட்டும். ஆமாம், நல்லா மாங்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நல்லா திருப்பி விட்டுங்க. தண்ணிலாம் ட்ரை ஆகிறதுக்கு இந்த வெல்லம் போட்டு கரைக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அது தண்ணி 1.5 சொம்பு ஊற்றிருக்கோம். ஏற்கனவே வந்து ஒரு டைம் எல்லாம் செஞ்சிருந்தோம், ஒரு 3 மாங்காய் செஞ்சுருந்தோம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். இது வந்து 6 மாங்காய் இருக்குது, 2 சொம்பே ஊற்றலாம். இருந்தாலும் 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா கலக்கி விட்டுங்க. கலக்கி விட்டு மறுபடியும் வந்து மூடி போட்டு நல்லா மூடி விடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் உங்களுக்கு முக்கால் தான் வந்துருச்சுங்க. இன்னொரு 2-3 நிமிஷம் வந்தால் போதுமாக இருக்கும். நல்லா வெந்துகிட்ருக்கு. லாஸ்ட்டாக வந்து நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். ஓகேங்க, வெல்லம் சேர்த்துடலாம். இப்போது வெல்லம் சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிறதுக்கும் தண்ணி இழுக்கிறதுக்கும் கரெக்டாக சரியாயிடும். அப்படியே கலக்கி விட்டுங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. இது பார்த்திங்கன்னா அது கூடவே மிளகாத்தூள் போட்டுடலாம். அப்படியே நல்லா போட்டு கலந்து விட்டுங்க. நல்லா அந்த வெல்லம் கரைஞ்சிட்டோம். மிளகாத்தூள்லாம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். க்ளீனாக ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம், போதும். பாருங்கள், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. திதி புலாம் செக் பண்ண கரெக்டாக இருந்தது, உப்பு கரெக்டாக இருந்தது, மாங்காய் கரெக்டாக வெந்துச்சு. வந்து பார்த்துட்டு தண்ணியாட இருக்குது. ஆறினோடனே கொஞ்சம் கட்டி ஆகிடும். இது அப்படியே ரைஸ் ஊற்றி சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. டேஸ்ட் தான் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தலாம் கொஞ்சம். வெல்லம் காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெந்துச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். அப்போனா 5 நிமிஷம் வெந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ தாங்க. கொஞ்சம் பார்த்து ஞாபகம் இருக்குது. இந்த ஆறினோடனே கொஞ்சம் கட்டியாக வந்துடும். தென் நம்ம ரைஸ் ஊற்றி ரைஸ் சப்பாத்தி எல்லாருமே போட்டு சாப்பிட்லாம். ரைஸ் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கு. ஒரு மாங்காய் உடஞ்சே போயிட்டுருக்கு, கரெக்டாக வெந்திருக்கு. அவ்வளோதாங்க.
இதே போல் நீங்களும் மாங்காய் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுவாங்க, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டில். அது மாங்காய் நமக்கு வர டைமில் நம்ம மாங்காயில் என்னென்ன ரெசிபி செய்யணுமோ செஞ்சு வச்சுக்கணும். எல்லா டைம் மாங்காய் கிடைக்காது. கிடைக்கும் போது நம்ம என்னென்ன வேணுமோ ஊறுகாய் போடுறதாகட்டும், ஊறுகாய் தொக்கு போடுறதாகட்டும், வேணுமே ஸ்வீட் ரெசிபி செய்யறதாகட்டும், இன்னும் வேறு ஏதாவது ரெசிபி செய்ய வேண்டியதாகட்டும், இந்த மாங்காய் வர டைமில் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே வாஸ்,
மாங்காய் போட்டாச்சு, சூப்பராக சூப்பர் டேஸ்ட் செஞ்சு அப்படியே சாப்பிட்டுடலாம் சூப்பராக. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம்.